உங்களுக்கு வயசாயிடுச்சு, anbumani ஐயா இருக்காரு, கண்டிப்பா அவர் பார்த்துப்பார். நீங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறதுனால இதுல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறது பாமக தொண்டர்கள் தான். இந்த கட்சி உடையாம இருக்கணும், கட்சி மேல வளரணும், உங்களுக்காக உழைத்த இத்தனை ஆண்டுகள் உழைத்த தொண்டர்கள் நல்லா இருக்கணும் நீங்க நினைச்சா உங்க அப்பா பையன் சண்டையை நிறுத்தியே ஆகணும் சார். இது பேனர் அடிச்சோம் பேனர் அடிக்கணும், போஸ்ட் ஓட்டணும் போஸ்ட் ஓட்டணும், மேடை போட்டோம் மேடை போடணும், இப்படியே இருக்கணும்னா உங்க குடும்பத்திலேயே பேரன் பேத்தி மருமக மருமக எல்லாரையும் கொண்டு வந்து அரசியல விட்டுருங்க, நாங்களாம் அப்படியே இருக்கிறோம். anbumani ஐயா வெளியில வந்தாருன்னா இது செதறிடும். 90% பேர் anbumani ஐயா கிட்ட தான் போவாங்க. 10% பேர் மட்டும்தான் ramadoss ஐயா கூட இருப்பாங்க. நீ எழுதி வச்சுங்க.
Sisa Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் வன்னியர் குல சத்திரிய மேம்பாட்டு சங்கத்தின் தலைவர் கருத்து காமராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடந்து முடிஞ்ச பாமக மாநாட்டில் முகுந்தனுக்கு அவமரியாதை நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி பாமகவில் இப்போ நடக்க போகிற ஒரு கூட்டத்தில் விவாதிக்க போகிற தகவலானது வெளியாகி இருக்குது சார். இது எப்படி பார்க்குறீங்க? அவர் வந்து உட்கார்ந்து சீட்டு தரலையா?
உனக்கு மேடையில் சீட்டு கொடுக்கலன்றதுனால தலைவர் ramadoss ஐயா இதுக்கு ஒரு கூட்டம் கூட்டணுன்றாரு. ஏய், ஆண்டு ஆண்டு காலமா வருஷம் வருஷமா உங்களுக்காக நோட்டீஸ் அடிச்சு பேனரை போட்டு தெரு தெருவா போஸ்டரை ஒட்டி நீங்க வரீங்கன்னா கூட்டம் சேர்த்து நாய் மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரை நிக்கிற தொண்டர்கள் நாங்கெல்லாம் அப்படியே தானே இருக்கோம். அதுக்கு எந்த மீட்டிங்கும் போடலையே, அதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்கலையே. சீட்டில் மேலே இடம் கொடுக்கலாம், அது நீங்க போட்டிருக்கணும். ஒரு சேர் போட்டு உட்காந்து ஒரு பெரிய பிரச்சனையா சார்? தயவு செய்து ramadoss ஐயா அவர்களே, உங்களுக்கு வயசாயிடுச்சு சரிங்களா? anbumani ஐயா இருக்காரு, கண்டிப்பா அவர் பார்த்துப்பார். உங்களுக்கு பிறகு அவர்கிட்ட தான் இந்த கட்சி போவோம், அவர் தான் வழி நடத்த போறாரு, அவரால் மட்டும்தான் முடியும். தயவு செய்து தேவையில்லாமல் பிரச்சனைகளை பண்ணி பண்ணி ஏற்கனவே வன்னியர்கள் சொன்னாலே எவனை மதிக்க மாட்டான், எவனை எந்த வேலை வாய்ப்பும் தர மாட்டான், எவனை உள்ள விட மாட்டான், இப்பெல்லாம் வீடு கூட கொடுக்க மாட்டான் வன்னியர்னு சொன்னான். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில உங்க அப்பா புள்ள சண்டையில இருக்கிற வன்னியர் சங்கம் வச்சிருக்கிறவனும் உங்க கட்சியில இருக்க பாமகல இருக்க கட்சியில இருக்கிறவங்களும் தலை குனிஞ்சி நடக்கிற மாதிரி தயவு செய்து ரெண்டு பேரும் பண்ணாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறதுனால இதுல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறது பாமக தொண்டர்கள் தான். உங்களுக்காக ஒவ்வொருத்தரும் வேர்வையை சிந்தி அவன் குடும்பத்தில் இருக்க கஷ்டப்பட்ட காசை எடுத்து வந்து போட்டு ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டிருக்கான். தயவு செய்து உங்க சண்டை வீட்டோட நிறுத்திக்கிட்டு தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க, பண்ணாதீங்க பிளீஸ். உங்களை கையெத்து கும்பிட்டுக்கிறேன். மான மரியாதைலாம் போயிட்டு இருக்கு சார், பிளீஸ்.
அப்பா மகன் மோதல் இதுவே வந்து பாமகவுடைய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருமா சார்?
பாமக உடையெல்லாம் உடையாது சார். பாமக எப்படி உடைன்றீங்க?
இல்லை, அந்த மீட்டிங்லேயே நான் ஒரு பனையூரில் ஒரு ஆஃபீஸ் போட்டேன், நீங்கள் அங்கே வந்து என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில மாதம் முன்னாடியே அவர் அறிவிச்சிட்டாரு.
அது அதெல்லாம் கோபத்தில் பேசுறது சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்,
இப்போ இந்த மீட்டிங்லேயே சொல்லியிருக்காரு இல்லையா, கூட்டணியாக நான் தான் முடிவெடுப்பேன், நான் சொல்கிறது தான் இங்கே இது, நீ சொல்கிறது எடுபடாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
அப்போ anbumani க்கு இன்னும் மெச்சூரிட்டி வரலன்னு அப்படி நினச்சிட்டு இருக்காரா அவர்?
anbumani இல்லாமல் ராமதாஸ் ஐயா அவர்களோ கட்சி வளர்த்துட்டார் ஐயா? நீங்கள் சொல்லுங்கள். அவரோட உழைப்பு இருக்குல்ல, எவ்வளோ அவரும் கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பார். உங்கள் பையனாக இருந்தால் கூட ராமதாஸ் ஐயான்றார், நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க சரியா? இவ்வளோ ஏன் ஐயா எனக்கு ஒரு மன உடைச்சல் என்கிட்டயே இருக்குது. அஸ்வத்தாமன் ஒரு எம்பி எலெக்ஷனில் நிற்க வைக்கிறாங்க. அவரோட இதுக்கு பிரச்சாரத்துக்கு நான் என்னை கூப்பிட்றாங்க, நான் போகிறேன். ஐயா ஒரு சில மீட்டிங்கில் ஏறி உக்காஞ்சி மீட்டிங் பேசிட்டு வர ராமதாஸ் ஐயா அந்த திருவண்ணாமலையில் ஒரு மீட்டிங் ஒரு மேடை கூட போட்டு மேலே ஏறலையா? வந்தார், சேர்லேயே உக்காந்தார், கீழேயே கீழே மக்கள் இருந்தாங்க, இவரை சுற்றி 100 பேர் சூழ்ந்துட்டாங்க. அவர் என்ன பேசினார் அவர் மூஞ்ச கூட யாரும் பார்க்கல. புரியுதுங்களா? அவ்வளோதான் நீங்கள் பண்ணீங்க. ஆனால் anbumani அவர்கள் வந்து எல்லா இடத்துலையும் கேன்வாஸ் பண்ணி மக்களுக்காக நிறைய பாடுபட்டு மக்களை ஒன்றிணைச்சிருக்காரு, நிர்வாகிகளை ஒன்றிணைச்சிருக்காரு. திடீர்னு நீ தலைவர் போஸ்டிங்கில் எடுத்துட்ட, ஏன் இவனை தூக்கி அவனை போடுறேன், இவனை போடுறேன், அவனை போடுறேன், இதெல்லாம் நியாயமற்றது. இந்த கட்சி உடையாம இருக்கணும், கட்சி மேல வளரணும், உங்களுக்காக உழைத்த இத்தனை ஆண்டுகள் உழைத்த தொண்டர்கள் நல்லா இருக்கணும் நீங்க நினைச்சா உங்க அப்பா பையன் சண்டையை நிறுத்தியே ஆகணும் சார். உங்க சண்டையை 4 சோத்துக்குள்ள வச்சுங்க, பப்ளிசிட்டி பண்ணாதீங்க. இது உங்களுக்கு மட்டும் அசிங்கம் இல்லை, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு மட்டும் இது அசிங்கம் இல்லை, உங்களுக்காக உழைச்ச அத்தனை தொண்டர்கள் பாமக தொண்டர்களுக்கு அசிங்கம். ஒரு சிலர் நீங்க தான் வன்னியனுக்கு தலைவன் நினைக்கிற மாதிரி அவன் அத்தனை பேருக்கு அசிங்கம். தயவு செய்து கைவிட்டுட்டு உங்களுக்குள்ள பேசி ஒரு முடிவு எடுங்க. தயவு செய்து சந்தி சிரிக்க வச்சு எங்களெல்லாம் அசிங்கப்படுத்தாதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
பாமக எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே என்னுடைய சொந்தமானதாக சுயமானதாக தான் இருக்கும், மற்றவங்க யாருமே இதை தலையிட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு சார். எதனால் இப்போதைக்கு இதை சொல்ல காரணம் என்ன?
சார்? இவங்க வந்து என்னன்னா எல்லா குடும்பத்திலும் இருக்கிறது தான்.
இல்லை, தலைவர் பதவியே இவர் தான் கொடுத்தாரு, அந்த தலைவர் பதவியை பறிச்சுட்டா இப்போ நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அல்ல, அது அது எவ்வளோ பெரிய தவறுன்றது அவருக்கு, அவர் யாரு பின்னு
இல்லை, குடும்பம் வேறு அரசியல் வேறு. குடும்பம் தனியாக, இப்போ எதுக்கு குடும்பத்தை அரசியலுக்குள்ளே உள்ள வராங்க?
அதுதான் ஒன்றும் புரியல எனக்கு. எல்லாரும் நீங்களாம் வாரிசு அரசியல், இந்த வைகோ கூட பார்த்துங்க, வாரிசு அரசியல் திமுக தான் வெளில போனாரு. மானம் என்ன என்ன சொல்றதுன்னு இல்லை, எனக்கு வெக்கமாகுது. அவன் புள்ள இப்போ எம்பி, அத்தான் பேர புள்ள எம்பி எம்எல்ஏ. ஒன்று நோட்டீஸ் அடித்தவனோ ஓட்டினவனோ போஸ்டர் ஓட்டினவனோ எல்லாம் ரோட்டில் தான் மேய்ஞ்சின்னு கிடக்கணும். தயவு செய்து நான் தான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் கட்சிக்குள்ளே குடும்பத்தை கொண்டு வராதிங்க சரியா? அதுக்கு தான் வேறுனே சொன்னவன். மறுபடியும் மறுபடியும் சொல்லுன்னா இது பேனர் அடித்தோம் பேனர் அடிக்கணும், போஸ்ட் ஓட்டணும் போஸ்ட் ஓட்டணும், மேடை போட்டோம் மேடை போடணும், இப்படியே இருக்கணும்னா உன் குடும்பத்திலேயே பேரன் பேத்தி மருமக மருமக எல்லாரையும் கொண்டு வந்து அரசியல விட்டுருங்க, நாங்களாம் அப்படியே இருக்கிறோம். தயவு செய்து இந்த குடும்பத்தை வந்து ராமதாஸ் ஐயா நிறுத்திட்டு anbumani ஐயாவே தலைவராக வச்சு இதை கொண்டு போனால் இது நல்லா இருக்கும் சார். இல்லைன்னா இந்த கட்சி செதறிச்சுன்னா நாசமாக போயிடும் சார். அடுத்தவன் ஈஸியாக உள்ளே வந்துடுவான். இவன் ஏற்கனவே நிறைய பேர் உள்ளே வந்துட்டான்.
இல்லை, இப்போ மாநாடு முடிஞ்ச உடனே சார் மேலே பேச்ச இதுக்கு உள்ள பாமக தொண்டர்கள் ஐயா நீங்கள் ஓய்வு விடுங்க, anbumani ஐயா எங்களை வழி நடத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிரச்சனை கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அது இவங்க ஆளுங்க போடலாம்.
இல்லை, அது என்ன இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே நிறைய பேரோட மன வருத்தமாக அது இப்போ நடக்க இருக்கிற இந்த மாவட்ட கூட்டத்திலும் இதை வலியுறுத்த வாய்ப்பு இருக்கா?
அதான் அதான் இல்லை அது இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன்னா என்னோட இதுவும் அதுதான். வயசாயிடுச்சு சார், ராமதாஸ் ஐயாவுக்கு வயசாயிடுச்சு. நீங்கள் வீட்டில் உட்காந்து மேற்பார்வை பாருங்க.
அவர் வயசானது ஒத்துக்கவே இல்லை. என்னோட கைப்பலம் எப்படி இருக்குன்னு வந்து என்ன வந்து இது பண்ணி பாருங்க அப்படின்றாரு.
என்ன கைபல் என்ன பார்க்கணும்? சரி நிற்க சொல்லுங்களேன், இப்படி கையை வைக்க சொல்லுங்களேன்.
நான் உழைப்பை உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு மாநாட்டுக்கு, இந்த மாநாட்டுக்கு ஒரு 250 வண்டி வருதுன்னா அது நான் தான் காரணம், என்னோட உழைப்பு தான் காரணம். ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் கிளைம் பண்ணுறாரு.
அப்படிலாம் கிடையாது. anbumani ஐயாவோட உழைப்பும் இல்லாமல் இந்த அளவுக்கு இது கட்டுக்கோப்பாக இருக்காது. anbumani ஐயா வெளியில வந்தார்னா இது செதறிடும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க. 90% பேர் anbumani ஐயா கிட்ட தான் போவாங்க. 10% பேர் மட்டும்தான் ராமதாஸ் ஐயா கூட இருப்பாங்க. நீ எழுதி வச்சுங்க. இந்த காமராஜ் சொல்றேன், எழுதி வச்சுங்க. கட்சின்னு ஒன்று உடைந்தால் அது anbumani கிட்ட மட்டும்தான் போகும், ராமதாஸ் ஐயா கிட்ட இருக்காது. நீங்க என்ன வேணாலும் வச்சுங்க, எழுதி வச்சுங்க.
என்ன காரணத்துக்காக இப்போ கட்சி உடைய போகுது சார்? இவரோட ரெண்டு பேரும் மோதலே ஒரு காரணம்.
அதுதான் சார், இவர் வந்து அவரோட பொண்ணோட பையனை உள்ளே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு பொழுது, இவர் குடும்பத்தை உள்ளே கொண்டு வராரா என்னன்னு எனக்கு தெரியல, தெரியா நான் சொல்ல முடியாது.
ரெண்டு பேர் குடும்பமும் ஒன்று தானே சார்?
இல்லை ஒன்று சார், குடும்பம் ஒன்றா இருந்தாலும் வயிறு வாய் வேறு தானே. அண்ணன் தம்பி 4 பேர் இருந்தாலும் அதுல நீ வேற நான் வேற தானே இருக்கான். அப்போ அக்கா தங்கச்சின்னு வரப்போ அண்ணன் தங்கச்சின்னு வரப்போ அவங்கள மெயின் பண்ணுறாங்க, இவங்கள மெயின் பண்ணுறாங்க. இவங்களுக்கு அவங்க வந்தால் பயம், அவனுக்கு இவனே இருந்துட்டா இவங்களுக்கு பயம். அதான் சண்டை. உன்னை நான் காலி பண்ணுறேன், என்ன நீ காலி பண்ணுறேன்னு இதான் சண்டை. வேற என்ன சண்டை? என்னோட ஆதிக்கம் இருக்கணும்னு இவங்க நினைக்கலாம், எங்களோட ஆதிக்கம் இருக்கணும்னு அவங்க நினைக்கலாம், நான் அவரோட பொண்ணு தானு அவங்க நினைக்கலாம், நான் அவரோட பையன் அவர் நினைக்கலாம். இதுதான் சண்டை. ரெண்டு பேருக்குள்ள ஒத்து போய் போனாங்கன்னா பிரச்சனையே இல்லை, ஒத்துமை இல்லை. அதுதான் வன்னியர் ரத்தம் அப்படி தானே. இந்த நண்டு கதை தானே, எல்லாம் தெரியுமா எல்லாருக்குமே நண்டு கதை. ஏற்கனவே ஒருத்தன் என்ன இன்னொரு நண்டு வலிக்கும், இன்னொன்று என்ன இன்னொரு நண்டு வலிக்கும். அதனால நண்டை நம்பி மொத்தமாக வன்னியர் நண்டு அது மொத்தமாக டப்பாக்குள்ள போட்டுக்கலாம். எந்த நண்டை மேலே ஏறி பொழைக்கவே பொழைக்காது, முன்னே போகிறதும் இல்லை. இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் அந்த மாநாட்டில் ராமதாஸ் ஐயா அவர்கள் என்ன ஒரு விஷயம் சொன்னார்னா, உங்களை நம்பி அரசியல் களத்தில் இறங்குறது ரொம்ப கஷ்டம், உங்களை நம்பி எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வன்னியர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு.
அதாவது ஐயா, இதுக்கு நான் ஷார்ட்டாக சொல்லணும்னா, மற்றவனை நம்ம குறை சொல்றோம்னா நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும், புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அதான். இங்கே 5 சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னா அங்கே ஓடுறது, இங்கே 5 சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னா அங்கே ஓடுறது, இங்கே எதனா கிடைச்சா அங்கே ஓடுறது, இங்கே எதனா கிடைச்சா இங்கே ஓடுறது.
எப்படி மதிப்பான் சொல்லுங்க, எப்படி மதிப்பான்? நீ ஸ்டெடியா இருந்தீன்னா வன்னியர்கள் ஓட்டு ஒண்ணு போதையா முதலமைச்சரா நீ உக்காரத்துக்கு. வன்னியர்கள் ஓட்டு ஒண்ணு போதும் நீ முதலமைச்சரா உட்காரத்துக்கு. நானும் மறுபடியும் சொல்றேன், ஒண்ணு பாமக கட்சியா வா, இல்ல வன்னியர்னா வன்னியரா வா. நீ வன்னியரா நீ வந்தினா நான் தயார், உனக்காக உசுரை கொடுத்து வேலை செய்ய நான் தயார். எந்த தொகுதியில நின்னாலும் நான் உனக்காக உழைக்க தயார். பாமக வெற்றி பெற வைக்க நான் தயார். அதேதான் ஒட்டுமொத்த பாமக தொண்டர்களும் வன்னியர்களாகிய எல்லாருமே நினைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், வன்னியருக்கு இவர் முழு சப்போர்ட் பண்ணுவாரா சார்? மற்ற ஜாதியிலெல்லாம் ஒண்ணுமே செய்யலைன்னா கூட உட்காந்து இருந்து ஏதோ ஒரு அறிக்கை கொடுத்து பந்தா பண்ணிக்கிறான், நான் தான் தலைவன், இந்த இனத்துக்கு நான் தான் தலைவன்றேன். நீங்க என்ன பண்றீங்க? ஒருத்தன் அடிபட்டு வெட்டு பார்த்தா கூட அவனை போய் என்னன்னு யாரும் கண்டுக்கிறது இல்லையே. இப்ப எலெக்ஷன் டைம்ல தான் அப்படி இப்படி போயிட்டு வர்றீங்க. இதுக்கு முன்னாடிலாம் அப்ப எங்கிருந்து அந்த பாசம் இது எங்கிருந்து வரும் சொல்லுங்க? எங்கிருந்து வரும் உணர்வு? எங்கிருந்து வரும்? எதனா ஒண்ணு ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு மூலை ஒருத்தர் பிரச்சனை அங்க போய் நீங்க நிக்கணும் சார். அதான் ஒற்றுமை. ஜாதி கட்சின்னு சொல்லிடுவாங்கன்னா இப்ப மத்தவங்களாம் எப்படி இருக்கான் சொல்லுங்க? திமுகன்ற ஒரு கட்சி எதுல இருக்கு? திராவிடன்றதுல தெளிவா இருக்கான். ஒட்டுமொத்த இந்துக்கள் அவன் என்ன கேவலமா பேசினாலும் ஓட்டு போறோம் போட்டுன்னு தான் இருக்கான் இல்லையா? இன்னொருத்தன் அவன் ஜாதியை சொல்லி நான் தான் தலைவன், நான் தான், அது நிறைய தலைவங்க இருக்காங்க, ஆனா நான் தான் நான் தான் அவனை பில்டப் கொடுத்துன்னு அவன் ஒரு பக்கம் இருக்கான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ரெட்ட வேஷமா இருக்கீங்க. ஒன்னு பாமக எல்லாரும் ஜாதின்றீங்க, ஒன்னு வன்னியர்ன்றீங்க. ஒன்னு வன்னியராயிரு, ஒன்னு பாமகவாயிரு. நீ பாமக இருக்கிறத விட நீ வன்னியரா இருந்தீன்னா உனக்காக உசுரை கொடுக்க பல லட்சம் மக்கள், பல லட்சம் இளைஞர்கள் இருக்கான். அவ்வளவுதான் சொல்ல முடியும் நான். இதை புரிஞ்சா ஓகே, புரியல நம்ம ஒன்றும் சொல்றது இல்லை சார்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.